ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே முசுக்கி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கா, நம்ம எப்படி இளவரசியை காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு. என்ன எல்லாத்தையும் யோசிச்சு முடிச்சிட்டியா அப்படின்னு கத்தி தாத்தா கேட்க, முசுக்கி திடீர்னு ஒரு கத்து கத்துறான். அவர் குடிச்சிட்டு இருந்த காஃபியை கீழே கொட்டிடுறாரு. டேய் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் தான் இளவரசியை கடத்திருக்கீங்க, உங்கள் நாட்டு இளவரசியை நீங்கள் ஏன் கடத்தி அப்படின்னா ராஜாவை வந்து நீங்கள் மிரட்ட பார்க்குறீங்களா அப்படின்னு முசுக்கி கேட்குறான். அட ஏன்டா லூசு பையில லூசு மாதிரி வளரிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு கத்தி சொல்கிறாரு. எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ வந்து இளவரசியை கடத்தி வச்சு மிரட்டி நீ ராஜாவாகலான்னு பார்க்குற, கரெக்டு தானே அப்படின்னு முசுக்கி கேட்குறான். உடனே கத்தி தாத்தாவும் டென்ஷன் ஆகி இவங்கிட்டலாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது, இவனத்துக்கு வெளியே போடுங்கடா அப்படின்னு அங்கே இருக்க ஆளுங்க கிட்ட சொல்ல, இங்கே முசுக்கி அவங்க வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு வராங்க. ஆனால் அவங்களாம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. முசுக்கியும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்போ முசுக்கி அவனோட இரும்பு சங்கிலியெல்லாம் மற்றவங்களெல்லாம் கட்டி போட்டுட்டு தயவு செஞ்சு அவளை விட்டுட்டு அப்படின்னு கத்தி தாத்தாட்ட சொல்கிறான். நீ தானே சொன்ன அந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணுறேன்னு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவளை விடுவேன் அப்படின்னா உன்னை கொன்னுட்டு நான் இளவரசியை காப்பாற்றிட்டு போகிறேன் அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். உடனே அந்த கத்தி தாத்தா அவரோட ஆன்ம சக்தியான கத்தியை முசுக்கிக்கு நேராக ஆப்போசிட்டாக யூஸ் பண்ணுறாரு. உடனே முசுக்கியும் அவனோட புகை சக்தியை யூஸ் பண்ணுறான். இந்த நேரத்தில் எல்லாரும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனதுமே முசுக்கி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி இளவரசி கிட்ட போயிடுறான். இப்போ இங்கே இருக்கிற காவலர்கள்லாம் நாங்கள் போய் அவனை பிடிக்கவா அப்படின்னு கத்தி தாத்தாட்ட கேட்குறாங்க. அது ஒரு டம்மி பாபா, அதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கத்தி தாத்தா வெளியே வர்றாரு. இளவரசி நான் இங்கே இருக்கேன், நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு முசுக்கியை பார்த்து கத்திட்டு இருக்கா. உடனே முசுக்கியும் கிட்ட போய் அவளை அங்கேருந்து வெளியே கொண்டு வர வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அங்கே கத்தி தாத்தா அவரோட ஆயுதத்தை யூஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறாரு முன்னாடி. உடனே முசுக்கி சொல்கிறான், நீ இங்கேருந்து நான் ஓடிரு, இவன் ரொம்ப கொடூரமானவன், இவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இங்கே இளவரசி குழம்பி போகிறா, எது இந்த தாத்தா கொடூரமானவரானு, ஏன்னா அவளுக்கு அது தாத்தா தானே. ஆனால் அங்கே கத்தி தாத்தா இளவரசிக்கு சிக்னல் கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு இளவரசியும் அமைதியாக நிற்கிறா. நான் இங்கேருந்து ஓடலாம் மாட்டேன், உன்னால் அவர் கூட சண்டை போட்டு ஜெயிக்கலாம் முடியாது அப்படின்னு முசுக்கியை பற்றி இளவரசி சொல்கிறா. இங்கே பாரு, உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் உயிரையே தருவேன் அப்படின்னு கத்தி தாத்தா கூட முசுக்கி சண்டை போட ஆரம்பிக்கிறான். அந்த கத்தி தாத்தா முசுக்கியை ரொம்ப அசால்ட்டாக சமாளிக்கிறாரு. ஆனாலும் திரும்ப திரும்ப முசுக்கி எந்திரிச்சு சண்டைக்கு போகிறான். ஒரு கட்டத்தில் அப்பா இளவரசின்னு சொன்னது சரிதாம்மா, என்னால் முடியல அப்படின்னு வந்து போய் உட்காந்துருக்கான். இப்போ முசுக்கி இந்த கத்தி தாத்தாவை பார்த்து, நான் உங்கள் பக்கமே வந்துடுறேன், இந்த இளவரசி எனக்கு யாருன்னு கூட தெரியாது, ஏன்னா இதுக்கு மேலே என்னால் அடி வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நீ வந்து என்கிட்ட சரணடைய போகிற அப்படின்னு கத்தி தாத்தா கேட்கும்போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி அவனோட சோல் பவர் இருக்குல்லையே அதை யூஸ் பண்ணி அந்த பறக்கிற சப்போட்டாவை எடுத்து, இந்த பழம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு அவனே சாப்பிட்டுட்டு அப்படியே பறப்பான் இல்லையா, அப்போ இளவரசி தூக்கிட்டு பறந்து போயிடுறான். இதை பார்த்துட்டு கத்தி தாத்தா சிரிச்சிட்டு இருக்காரு, படுப்பா இப்பையில என்ன ஏமாத்திட்டியே அப்படிங்கிற மாதிரி. அப்படியே கட் பண்ணி நம்ம டீமை காமிக்கிறாங்க. அவங்க அந்த போட்டியில் கலந்துருக்கிறதுக்காக எல்லா காசையும் கட்டி அவங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இது அந்த கெட்டவனுக்கு தெரியுது, அவனுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. இப்போ இந்த கெட்டவன் இன்னொருத்தனை பார்த்து, நான் ஒரு சூழ்ச்சி பண்ணி ஹீரோவோட டீமை முதல்ல அவங்க கிட்ட சண்டை போடுற மாதிரி மாற்றிருக்கேன், இவங்க கூட நீ சண்டை போடு அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா, இந்த டீமா, இந்த டீம் எல்லாமே ரொம்ப சின்ன டீம், எல்லாருக்கிட்டையும் 3 சோல்டிங் தான் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்கிட்ட வேஸ்டான ஒரு ப்ளூ சில்வர் பிளான்ட் பவர் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட நாங்கள் சண்டை போடணுமா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், ஏன்னா அவங்க தான் என்னோட பையனை அடித்தாங்க, அது மட்டும் இல்லாமல் என்னோட ஹெல்ப் உன் குடும்பத்துக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாரு அந்த கெட்டவன். உடனே அவனும் அமைதியாக சரின்னு சொல்லிடுறான். இப்போ அப்படியே முசுக்கி இளவரசியும் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வானத்தில் பறந்து போயிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன தெரியுமா, அந்த தாத்தா என்ன செம்மையாக போட்டு பரட்டி போட்டார் அப்படின்னு சொல்கிறான். அதான் அவர் அடிக்கிறான்னு தெரியல, அப்புறம் ஏன் அவர்கிட்ட சண்டைக்கு போனேன் அப்படின்னு இளவரசி கேட்குறா. அப்புறம் உன்னை யார் காப்பாற்றுவா, அதனால தான் சண்டைக்கு போனேன் அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். சரியான முட்டாள்டா நீ அப்படின்னு இளவரசி சொல்கிறா. என்ன முட்டாளா, நான் எப்படி ஐடியா பண்ணி உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இல்லை இந்நேரத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே மாட்டியிருப்போம் அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். ஆனாலும் இளவரசி திருப்பி திருப்பி நீ முட்டாள் தாண்டா முட்டாள் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. இப்போ பறக்கிற அந்த 15 நிமிஷமும் முடிய ரெண்டு பேரும் பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. இப்போ இளவரசி சொல்கிறா, சரி வா வா நம்ம நம்மளோட இடத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறா. இப்போ ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி இளவரசியோட அப்பா தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க, மூலிகைகள்லாம் வாங்கினாங்க, அது மட்டும் இல்லாமல் இளவரசி அவங்க கூட தான் இருக்காளாம், அவளை இந்த போட்டிக்கு அனுப்ப மாட்டேன்னு அவங்க அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. சரி பரவாயில்ல, அவள் நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. அதே நேரத்தில் முசுக்கியும் இளவரசியை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கே வந்துடுறான். இங்கே கத்தி தாத்தாவை காமிக்கிறாங்க. அங்கே இளவரசியோட அப்பா வந்து திட்டிகிட்டு இருக்காரு, நீ எப்படி அவளை வெளியே விடலாம், அந்த பையன் உன்னை ஏமாத்திட்டு கூட்டிகிட்டு போயிட்டானா அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. ஆமாப்பா, இந்த பையனை என்னால் தோக்கடிக்க முடியும் தான், ஆனால் அவன் கொஞ்சம் திறமைசாலி தான் அப்படின்னு சொல்கிறாரு கத்தி தாத்தா. அதுக்காக ஏன் பொண்ணு அந்த போட்டியில் கலந்துக்கணுமா அப்படின்னு இளவரசி அப்பா கேட்க, அதான் அவளே போகணும்னு ஆசைப்படுறாளே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவளை அனுப்பி வச்சுட்டு நீ வக்கனை உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கே அப்படின்னு தட்டி விட்டுட்டு கோபத்தில் இளவரசியோட அப்பா போயிடுறாரு. அப்போ அப்படியே முசுக்கி காமிக்கிறாங்க. அவன் அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அந்த கத்தி தாத்தாவை அடிச்சு போட்டுட்டு இளவரசியை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டேன், ஆத்தியா என் திறமைய அப்படின்னு பீத்திட்டு இருக்கான். உடனே ஹீரோ சொல்றான், டேய் அவளை கூட்டிட்டு வர சொன்னதே அவங்க அப்பா தான் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அப்படின்னு அந்த தாத்தா நல்லவர் தானா அப்படின்னு முசுக்கி கேட்குறான். ஆமாம், அதனால தான் அவனை முட்டாள் முட்டாள் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தேன் அப்படின்னு இளவரசி சொல்கிறா. ஏன்னா அவர் என்னோட தாத்தா, எங்களோட குலத்தோட மூத்தவரே அவர் தான் அப்படின்னு சொல்கிறா இளவரசி. இப்போ அப்படியே கட் பண்ணி கத்தி தாத்தாவை காமிக்கிறாங்க. இங்கே பாருப்பா, உன் பொண்ணு அங்கே போகணுன்னு ஆசைப்படுறான், அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் தான் உயிரை பொருள்படுத்தாமல் உன் பொண்ணை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டான். சின்ன வயசில் நீயும் இப்படி நிறைய சண்டை போட்டிருப்ப, அதுக்கு நீ பயந்துருந்த அப்படின்னா இன்னைக்கு நீ இவ்வளோ பெரிய ராஜாவாக அங்கே உட்காந்துருக்க முடியுமா? அவள் ஒரு இளவரசியாக இருந்தாலுமே இந்த மாதிரி போட்டிகள்லாம் கண்டிப்பாக அவ எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு அந்த கத்தி தாத்தா சொல்கிறாரு. சரி, இளவரசியோட அப்பாவும் கொஞ்சம் சமாதானமாயிடுறாரு. இங்கே முசுக்கியோட காயத்துக்கு இளவரசி உட்காந்து மருந்து போட்டுட்டு இருக்கா. இங்கே பாரு, கத்தி தாத்தா அவராக தான் நம்மளை போக விட்டாரு, கொஞ்சம் விட்டுருந்தோம் ஏன் அவர்கிட்ட நீ அடி வாங்கியே செத்துருப்ப, உனக்கு அவ்வளோ பாசமா என் மேலே, இதை நினச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இன்னொரு டைம் இப்படி பைத்தியக்காரத்தனமா எதையும் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு இளவரசி சொல்றா. இங்க பாரு, நீ சொன்ன மாதிரி நான் முட்டாளா பைத்தியக்காரனா அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒருவேளை உன்னை கடத்தினது ஒரு கெட்டவனா இருந்திருந்தா என்னோட நோக்கம் உன்னை காப்பாற்றணுங்கிறது மட்டும்தான் அப்படின்னு முசுகி சொல்றான். இளவரசியும் ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தோட சிரிச்சிட்டு இருக்கா. ஏன்னா இளவரசிக்கும் முசுகி மேலே ஒரு லவ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஹீரோவோட மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம டீமோட முதல் போட்டியாளரே ஷைக்கிங்கிற டீம்லேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன கோ இன்சிடென்ஸா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்கும்போது, இல்லவே இல்லை, வேணும்னே பிளான் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. உடனே ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு, சரி பரவாயில்ல விடு, நம்ம டீமில் இருக்க எல்லாரையுமே அடுத்தடுத்த சொல்கிறீங்க கொடுத்து அவங்கள இன்னுமே சக்திசாலியாக மாற்றணும், அதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடலாம் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. நம்ம டீம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, போட்டி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.